இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் விழுந்து நொறுங்கிய ஏர் இந்தியா விமானம். பயணிகளின் நிலை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் பன்னிரண்டாம் தேதி இன்று இந்தியாவின் குஜராத் மாநிலம் அஹ்மதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் பயணிகளுடன் விபத்துக்குள்ளானது. ஏஐ ஒன்றேழு என்ற விமானம் அஹ்மதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் நோக்கி புறப்பட்டு சில நிமிடங்களில் பின்னர் மேகானி நகர் பகுதியில் வீழ்ந்தது. இந்த விபத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்தனர். அதில் இருநூற்று முப்பது பயணிகள் மற்றும் பன்னிரண்டு விமான குழுவினர் அடங்குவர். தற்போது உயிரிழப்புகள் மற்றும் காயங்களின் எண்ணிக்கை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை. அதிகாரிகள் மீட்பு பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து குறித்து இந்திய விமான போக்குவரத்து அதிகாரம் D G C A மற்றும் ஏர் இந்தியா விசாரணைகளை தொடங்கியுள்ளன. இந்த விபத்து இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு புறப்பட்ட பிறகு எழுநூற்று எண்பத்து ஏழு வகை விமானத்தின் முதல்